ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு இருக்கக்கூடிய கார்களை பார்க்கலாம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்குவாங்க. நாம் போடுற ரெகுலர் யூஸர் காரோட அப்டேட்டும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. வாங்க காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா maruti ஸ்விஃப்ட்டுங்க, விடிஐ ஆப்ஷனலு. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா kallakurichi RTO நம்பருங்க, TN 15. நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் நீங்கள் வண்டியும் பார்க்கணும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. 2019 எடுத்திருக்காங்க. 2020 பிப்ரவரி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நியர் 1 லேக் கிட்ட ஓடி இருக்குது. காரோட டயர் கண்டிஷனை பாருங்கள். MRF tyre தான் போட்டிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. டயர் பட்டன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர் 8 மந்த் இருக்குங்க இன்னும். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாய்லரு, ரிவர்ஸ் சென்சார்லாம் வந்துடுது. hatchback செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20+ கொடுக்கும். 23 வரைக்கும் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடுது. வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாமே நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ரஸ்ட் இல்லாமல் வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் சிஸ்டம் தான். சார்ஜருக்கான சாக்கெட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ABS dual air bag வந்துருங்க. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு audio control and voice mail control வந்துடுது. ஸோ நம்ம வியூவர்ஸுக்கு யாருக்காவது swift தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். வண்டி நீங்கள் கள்ளக்குறிச்சியில் தான் பார்க்கணும். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதில் AC, power steering, 4 power window, central லாக்லாம் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 1,09,477 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. காரோட இன்ஜின் ரூமும் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும் பாருங்கள். சேஸ் நம்பர் ஆகட்டும், அப்ரான்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஸோ இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எந்த வேலையும் இன்ஜினில் நல்லா ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரேன். அண்டு நல்ல ஒரு குவாலிட்டியான hatchback செக்மெண்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. 2019க்கு 20ங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, 1,09,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,99,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வாங்க வண்டி வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டி நம்ம எடுத்து கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் வீடியோ. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai கிரீட்டாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 ஓனருங்க, வாங்குறவங்க தேர்ட் ஓனரு. இந்த வண்டி நீங்கள் kallakurichiயில் தாங்க பார்க்கணும். சில்வர் அண்ட் பிளாக்ல வண்டி உண்மையிலே அட்டகாசமாக இருக்குது. ஸோ creta அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நியூ வெஹிக்கிள் உங்களுக்கு 15 லேக்ஸுக்கு மேலே போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் கிடைக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே இருக்குது. 4 டயரும் பார்த்தீங்கன்னா மிச்லின் டயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. அந்த ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியில் ரூஃப் ரயில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. யூஸ்டு வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல இந்த ஸ்க்ராச்சஸ் எல்லாம் ஒரு சில இடங்களில் இடித்து வச்சுருப்பாங்க. நம்ம கொடுக்குற வண்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்ல வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம வியூவர்ஸுக்கு. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைடும் நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஏர் பேக் வரும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்ஃபார்மில் நூடுல்ஸ் மேட்டு, ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. மிட் சைஸ் suv வில் நல்ல ஒரு 5 சீட்டர் வண்டிங்க. நீங்கள் எவ்வளோ லாங் போனாலும் உங்களுக்கு அந்த டயர்னஸ் தெரியாது. பின்னாடி சீட்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரியர் ஏசியோட கொடுத்துருக்காங்க. லெக் ரூம் அண்ட் ஹெட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். 4 டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக இருக்குது. ஒரு ரிவர்ஸ் சென்சார், ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. ரியர் வைப்பர் கொடுத்துருக்காங்க. SX variant. காரோட பூட் ஸ்பேஸை பார்க்கலாம். பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், நல்லா கிளியராக இருக்குது. உங்களுக்கு இந்த டூல்ஸ் கிட்டெல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காங்க. ஸோ 2-3 சூட் கேஸ் நீங்கள் ஃப்ரீயாக அந்த வண்டியில் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு வெஹிக்கிள். ஸோ ரஸ்ட் இல்லாமல் நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காரோட இன்டீரியர் ஆப்ஷனை பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் வந்துடுது. And air bag, 4 air bag வந்துடுது இதில்.
உங்களுக்கு 9 இன்ச்சில் ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோலு, கியர் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்துடும். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 55,000 56,000 கிட்டத்தட்ட ரன் ஆக போகுதுங்க. கம்பெனி சர்வீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்ஜின் ரூமை காமிச்சிடுறேன். காரோட இன்ஜின் ரூம் பாருங்கள், நல்லா கிளியராக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் வண்டி தாங்க, அதனால் பயப்பட தேவையில்ல. ஸோ இன்ஜினில் இது வரைக்கும் அந்த வேலையும் பார்க்கல, ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2015 2 ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 56,000 கிட்டத்தட்ட ரன் ஆக போகுது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, வாங்குறவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்கணும். ஸோ லோன் போடுறதா இருந்தால் அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,75,000 கேட்குறாங்க. ஸோ டாப் அண்ட் வேரியண்ட்டு தான். டாப் அண்ட் வேரியண்ட்டுக்கு முன்னாடி மாடலில் வேரியண்ட் இது. 6.75 கேட்குறாங்க. நம்ம சேனல் நம்ம கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்த்து உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விலை பேசி எடுத்து கொடுக்கலாம். யூஸ்டு வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு சில்லறை விலைகள் நிறைய இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மனநிலைமைகளை வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிராண்டட் காரு தான் மேக்ஸிமம் எடுத்து கொடுக்குறோம். பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம்லேருந்து எடுத்து கொடுக்கல, ஒரு கஸ்டமர் யூஸ் பண்ண வண்டியை தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு வந்து வண்டியை எடுத்துக்குவாங்க. ஹாய், நம்ம சேனல் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti வேகனாருங்க. மெரூன் ரெட் கலரில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் இப்போ இந்த மந்த் முடிஞ்சிங்க. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக இருக்குது, ஒரு 50% இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு டயர் மாற்றுற மாதிரி இருக்கும். அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இருக்குது நிறையா. ஸோ அதெல்லாம் பாலிஷ் போட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். பியூர் பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. wagon r யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லா வண்டி எல்லாமே ஒரே இடத்துல தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கெல்லாம் வந்துடுதுங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் சீட்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. பேக் சைட் சீட் பாருங்கள், அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் எல்லாமே பாருங்கள், நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. இவ்வளோ தான் வண்டி ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்ஜின் ரூமையும் காமிச்சிடுறேன். காரோட இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். இது 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின். உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 16 to 18 கொடுக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு VXI வேரியண்ட்டுங்க. பின்னாடி ரியர் வைப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்க்ராச்சஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சில்லற வேலையெல்லாம் நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த வண்டியில். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2011, 2 ஓனர், பியூர் பெட்ரோலுங்க, இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, 2,20,000 சொல்கிறாங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க வந்து நேரில் வந்து வண்டியை பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்த்துட்டு ஏதாவது குறைகள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக விலை பேசி வாங்கி கொடுக்கலாம். கமெண்ட்ஸில் நிறைய பேர் விலை அதிகம்னு சொல்கிறீங்க, தப்பு இல்லை. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணுறது நல்லது தான். வண்டி வாங்க ஐடியா உள்ளவங்க நேரில் வாங்க, கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு முடிஞ்ச வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் உறவுகளே. Thanks for வாட்சிங் video. Thank you so much.